ஹலோ சொந்தங்களே, வணக்கம் and welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி ஒரு 2 BHK ஒரு 7 இயர்ஸ் ஓல்டு ப்ராப்பர்ட்டி பற்றி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த 2 BHK வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் சிங்காநல்லூர் வெள்ளலூரில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. 33.5க்கு 30ங்கிற டைமென்ஷனில் 780 ஸ்கொயர் ஃபீட் பில்டப் ஏரியாவில் இந்த வீடை கட்டியிருக்காங்க. North facing site and north facing main டோரில் சும்மா வாஸ்துபுறம் பக்காவாக இந்த வீடை கட்டியிருக்காங்க. 2.31 சென்ட்டுங்க. நல்லா கேட்டு, நல்லா பெரிய கேட்டு கொடுத்துருக்குறாங்க. 7க்கு 16ங்கிற சைஸில் உங்களுக்கு ஒரு போர்ட்டிக்கோ உங்களுக்கு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. இங்கே அவுட்ரு பாத்ரூம் பிளான் பண்ணியிருக்காங்க. நார்த் ஃபேஸிங் மெயின் டோருங்க. 10க்கு 16ங்கிற சைஸில் இந்த ஹால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வென்டிலேஷனுக்கு விண்டோஸ்லாம் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. சூப்பராக அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. டிடிசிபி அப் இருக்குங்க, பிளான் அப் இருக்குங்க, EB இருக்குங்க, வாட்டர் கனெக்ஷன் இருக்குங்க. அக்னி மூலையில் கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா 10க்கு 6ங்கிற சைஸில் காம்பேக்டாக கொடுத்துருக்காங்க. ரேக்ஸு, வால்ஸு, வால் டைல்ஸ் எல்லாம் பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூமுங்க 10க்கு 10ங்கிற அளவில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வென்டிலேஷனுக்கு விண்டோஸ்லாம் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. காமன் பாத்ரூம் தாங்க. 6க்கு 4ங்கிற சைஸில் உங்களுக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் டாய்லெட்டுங்க. இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூமுங்க 10க்கு 10ங்கிற சைஸில் 2 விண்டோஸ் வச்சு நல்லா வென்டிலேஷனுக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிழக்கு பார்த்து ஒரு பக்திமயமாக வந்து பார்த்திங்கன்னா பூஜா ரூம் செட்டப் பண்ணியிருக்காங்க. EB வந்து பார்த்திங்கன்னா வெளியே செட்டப் வச்சுருக்காங்க. அவுட்ரு பாத்ரூம் பிளான் பண்ணியிருக்காங்க. வாஷ் மிஷினும் கொடுத்துருக்காங்க வெளியே அவுட்டரில். இது வெஸ்டர்ன் டாய்லெட்டு தாங்க. இந்த வீட்டோட மொத்த விலை வந்து பார்த்திங்கன்னா 50 லட்சம் சொல்கிறாங்க. சிறிது குறைக்கப்படுங்க. இந்த கேஸ் கனெக்ஷன், கவர்மெண்ட் கேஸ் கனெக்ஷனும் இதை ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவுட்டர் ஸ்டேர் கேஸ் தான் வச்சுருக்காங்க. நாளைக்கு மேலே வீடு கட்டினாலும் ரெண்டலுக்கு நம்ம விட்டுக்கலாங்க. இந்த அழகிய 2 BHK வீடு பிடிச்சவங்க ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஒருவேளை அவங்களுக்கு இந்த வீடு தேவைப்படலாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.